வீடியோவில் நீங்கள் இந்த கோவிலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஒரு பழமையான கோவில்னு. இந்த கோவில் எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னா முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோவில் இது. இந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. இது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா பொன்னம்மை சமேத கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற தென்திருப்பேரைன்ற ஊரில் தான் இருக்குது. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் நவ கைலாய சிவன் கோவில்களும் நவ திருப்பதி பெருமாள் கோவில்களும் சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு. நவ கைலாய சிவன் கோவில்களில் இந்த பொன்னம்மை சமேத கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. இந்த கோவில் வந்து என்ன ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா புதன் ஸ்தலம். இந்த கோவிலில் இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தை பற்றி இந்த சாமிகிட்ட வேண்டி கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். இந்த சிவன் கோவில் வந்து கல்வி கொடுக்கக்கூடிய கல்விக்கான ஒரு ஸ்தலம். கல்விக்காக நீங்கள் இந்த சிவன் கோவிலில் என்ன வேண்டுனீங்கனாலும் அப்படியே நடக்கும். நம்ம எல்லா கோவில்கள்லேயுமே பைரவரை அவரோட வாகனத்தோடு தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த சிவன் கோவிலில் பைரவர் வாகனம் இல்லாமல் தான் நிற்பார். அதே மாதிரி இந்த சிவன் கோவிலில் நவக்கிரகத்தில் இருக்கிற ஒரு ஒரு கிரகமும் தன்னோட வாகனத்தோடு தான் இருக்கும். இந்த பழமையான பொன்னம்மை சமேத கைலாசநாதர் சிவன் கோவிலில் இவ்வளோ சிறப்புகள் இருந்தும் இன்னும் இந்த சிவன் கோவில் அந்த அளவுக்கு பிரபலம் அடையாமல் தான் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் தூத்துக்குடிக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. இந்த கோவிலில் நீங்கள் கல்விக்காக என்ன வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.